இந்த பாசிப்பயிருக்கு நான் வச்சுருக்க பேர் கிச்சன் சேவியர். எனக்கு எப்போவுமே டக்குன்னு எது இல்லைனாலும், இப்போ இன்கேஸ் பிரேக்ஃபாஸ்ட் இல்லை அப்படின்னா டக்குன்னு ஒரு பாயசம் மாதிரி செஞ்சிடலாம். இப்போ ஆஃப்டர்நூனுக்கு கிரேவிக்கு எதுவுமே இல்லைன்னா இதை வச்சு செமையாக ஒரு கிரேவி செஞ்சிடலாம். நைட்டுக்கு இட்லி தோசைக்கு எதுவும் இல்லையா, டக்குன்னு இதை வச்சு ஒரு குருமா செஞ்சிடலாம். ஆனால் எப்படி செஞ்சாலுமே செம்ம டேஸ்டியாக இருக்குது பாசிப்பயிறு தான். அரை டம்ளர் பச்சை பயிருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி ப்ரெஷர் குக்கரில் அஞ்சு விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. பயிறு வேகிற வரைக்கும் எத்தனை விசில் தேவையோ அத்தனை விசில். இப்போ நான் தனியாக ஒரு கால் கப் அளவு ஜவ்வரிசியை ஒன் ஹவர் ஊற வச்சு வச்சுருந்தேன். அதையும் அந்த வெந்த பயிரோடு சேர்த்துக்கோங்க. அரை மூடி தேங்காவை ஃபஸ்ட்டு அரை கப் தண்ணி ஊற்றி தலைப்பால் எடுத்து தலைப்பாலை தனியாக வச்சுட்டு திரும்ப அதே தேங்காயில் திரும்ப அரை கப் தண்ணி ஊற்றி ரெண்டாவது பாலை இந்த பயிர் கூட சேர்த்துட்டு நீல சேமியா சேர்த்துக்கோங்க. சின்ன சேமியாவோட நீல சேமியா நல்லாயிருக்கும். ஒரு கால் கப் அளவு சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நான் வந்து அரை கப் வெல்லத்தில் கால் கப் தண்ணி ஊற்றி காய்ச்சி வச்சுருந்தேன். அதையும் சேர்த்துட்டு ரெண்டு விசில் ப்ரெஷர் குக்கரில் போட்டுட்டு ப்ரெஷரெல்லாம் ரிலீஸ் ஆனோட ஓப்பன் பண்ணிட்டு தலை தேங்காய் பாலை ஊற்றி நல்லா சர்வ் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும்.